அடுத்து 8வது ஆண்டு, 6, 7 இந்த 2 வருஷத்துல குறைஷிகள் சும்மா இருந்தாங்க. யார் யார் ரசூலோட சேர்ந்துக்கணுமோ சேர்ந்துக்குங்க, எங்களோட சேர்ந்துக்கிறவங்க சேர்ந்துக்குங்க அப்படின்னு இருந்தாங்க. இப்ப விஷமிகள் சும்மாவே இருக்க மாட்டாங்க. இந்த குறைஷிகள் சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. மக்காவை சுற்றி 2 கூட்டத்தார்கள், ஒன்னு பக்ரு, இன்னொன்னு ஹுசா. இப்ப இந்த ஒப்பந்தம் ஆகும்போது ரசூலோட சேர்ந்துக்கிறவங்க ரசூலோட சேர்ந்துக்குங்க, குறைஷிகளோட சேர்ந்து கொள்பவர்கள் குறைஷிகளோட சேர்ந்து கொள்ளுங்க என்று முடிவானப்ப பக்ரு குறைஷிகளோட சேர்ந்து கொண்டார்கள், ஹுசா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனா இந்த குறைஷிகளும் பக்கர்களும் சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, இந்த ஹுசாவை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஒரு நாள் இரவுல ஹுசா கோத்திரத்தார்கள் எல்லாம் ஒரு கிணற்றுக்கு அருகில உட்கார்ந்து நீர் பருகிவிட்டு அவர்களெல்லாம் உரையாடி கொண்டிருக்கும் போது ராத்திரியோட ராத்திரியா பக்ரு கோட்டத்தார்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. தாக்குதல் நடத்தும் போது இந்த மாதிரி நடத்த போற தாக்குதல், நீங்களும் வாங்கடா பின்னாடின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. யாருக்கு? குறைஷிகளுக்கு. குறைஷிகள் வந்துட்டாங்க. கூடியிருந்த கூட்டத்தார்களை தாக்குறாங்க. இவங்க ஓடுறாங்க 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 ஓடுறாங்க. கடைசியில ஹரம் எல்லைக்குள்ளார போயிட்டாங்க. போனாலும் இந்த சைத்தான்களை விடுவது போட்டு கிடையாது. இன்னைக்கு ஹரமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வெட்டுங்க கிடைச்ச இடத்துலன்ட்டாங்க. யா அல்லாஹ், நிறைய குசா கோத்திரத்தார்கள் கொல்லப்பட்டார்கள், விரட்டி அடிக்கப்பட்டார்கள். கடைசியா செய்தி இருக்கும் நிக்குமா? யாருக்கு வந்துச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனி இந்த குறைஷிகளை முடிவு செய்து விடுவதுதான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டம் போட்டாங்க. யா அல்லாஹ், குறைஷிகளை நோக்கி நாங்கள் செல்லும் இந்த திட்டத்தை அவர்களுக்கு மறைத்து விடு, அவர்களின் ஒற்றர்கள் யாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது, மறைச்சிரு யா அல்லாஹ் செய்தி அப்படின்ட்டாங்க. பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு ஒவ்வொன்றும். மக்கா பக்கம் போன எங்கேயோ வேற பக்கம் போற மாதிரி ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. பயணம்னு சொல்லிவிட்டாங்க, எல்லாரும் வாங்கன்னு சொல்லிவிட்டு செய்தி தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி வேற பக்கம் போற மாதிரி திட்டம் போட நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் போய்கிட்டே இருந்த உடனே ஹாத்திப் என்று ஒரு நபித்தோழர், இவருக்கு தெரிஞ்சு போச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காக்கு போறாங்க. இவர் யாரு? சாதாரண சஹாபி அல்ல, பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபி. அங்கதான் முக்கியமான விஷயம். அவர் என்ன செஞ்சிட்டாரு? அவர் குறைஷி கிடையாது, அவருடைய குடும்பத்தார்கள் அங்கதான் இருக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க மத்தவங்க எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க, மாட்டிக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் ஹிஜ்ரா செஞ்சு வர முடியல. சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை தாக்க போறாங்கிறது குறைஷிகளுக்கு தெரிஞ்சிட்டா அங்க இருக்கிற மூமின்கள் எல்லாம் கொன்னு போடுங்களா அப்படின்னு செஞ்சிருவாங்கிறது சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஏதாவது நம்ம உதவி செஞ்சா நம்ம குடும்பத்தார்களை விட்டுடுவாங்களேன்னு சொல்லிட்டு, இன்ன ரசூலல்லாஹ் யுரீதுக்கும், அல்லாஹ்வின் தூதர் உங்களை நாடுகிறார், உங்களை நாடி வருகிறார் அப்படின்னு ஒரு தோல்ல எழுதி ஒரு பொம்பளை கிட்ட கொடுத்து எப்படியாவது கொண்டு போய் குறைஷிகள்கிட்ட சேர்த்துரு அப்படின்ட்டாங்க. அவங்க அதை தூக்கி சடைகளை இடுக்குல வச்சு சொருவிக்கிட்டு வேகமா போறாப்புல. இங்க நடக்கிறதெல்லாம் யார் பார்த்து கொண்டிருக்கிறார்?
அர்ஷுடைய இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்க்கு வஹி வந்து, அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வந்துருச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய ஈமானை அதிகப்படுத்துகிற சம்பவங்கள், நிகழ்வுகள். நினைச்சு பாருங்க, இதை சிந்திச்சு பாருங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை கூப்பிடுறாங்க, ஜுபைரை கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் போங்க, இன்ன தோட்டத்தை நீங்கள் அடையும் போது பாருங்க, அங்கே பாருங்கள் ஒரு பெண் இளைப்பாரி கொண்டிருப்பாள், அவளை புடிச்சு கேளுங்க, அவள்கிட்ட ஒரு தபாலுக்கு கொண்டு வந்திருங்கிறாங்க. ரெண்டு பேரும் விரட்டுறாங்க, குதிரையை விரட்டுறாங்க, விரட்டுறாங்க, விரட்டுறாங்க. அவங்க கிளம்பி 2 நாளைக்கு பின்னாடி போய் ஆளை புடிச்சிட்டாங்க. ஆளை புடிச்சிட்டு, அம்மா கண்மணியே, உங்களோட்ட ஒரு தபால் இருக்கு, அதை கொஞ்சம் கொடுத்துருங்கிறாங்க. தபாலா? லா அதிரியா கிதாபி, என்ன தபாலுங்கிறீங்க, கடிதங்கிறீங்க, ஒண்ணுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இங்க பேசாதீங்க, சொன்னது எங்க ரசூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒண்ணு கொடுங்க, இல்லை என்றால் கடைசியில் நாங்களே எடுக்க வேண்டியது இருக்கும். லனுஜர்ரிதன்னக, நீங்களே மரியாதையா கொடுத்துட்டா சரி, இல்லை என்றால் களைய வேண்டியது இருக்கும் அப்படின்னு. இந்த வார்த்தையை கேட்டவுடனே இனி தப்பிக்க வழி இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துடுறாங்க. கொண்டு வந்து பிரிச்சு பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்திப் இப்னு அபீ பல்தா குறைஷிகளுக்கு எழுதுவது ரசூலா நாடுகிறார். ஹாத்திப் அப்படியே கூனி குறுகி போய் ரசூல்லா முன்னாடி நிக்கிறாங்க. ஹாத்திப், என்னப்பா வேலை செஞ்ச அப்படின்னு கேக்குறாங்க. அவர் கூனி குறுகி நிக்கிறார். சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் முர்த்ததாகவில்லை, நான் முனாஃபிக்காகவில்லை, நான் நிராகரிக்கவில்லை. உங்களுக்கெல்லாம் உறவுகள் இருக்கிறார்கள், எனக்கு உறவுகள் இல்லை. எனக்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு உதவி செய்ய நாடினேனே தவிர, யா ரசூலல்லாஹ், நான் முனாஃபிக்கா மாறில்ல, காபிரா மாறலன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. உமர் வாள உருவிட்டாங்க. உமரு வாள உருவிட்டாங்க. யா ரசூலல்லாஹ் சொல்லிடுங்க, கழுத்தை அப்படியே போட்டுறேன் அப்படின்னு நிக்கிறாங்க. பிடரிக்கு மேல வாளை வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ரசூலா இப்படி பார்த்தார்கள் உமரை. உமரே, உனக்கு தெரியாது இவர் பத்ரிலே கலந்து கொண்டவர் என்று. அவ்வளவுதான். இந்த வார்த்தையை சொன்னாங்களோ இல்லையோ, வாளு கீழே விழுந்துருச்சு. உனக்கு தெரியாது பத்ரில் உள்ளவர்களை அல்லாஹ் எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான், நீங்க இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அல்லாஹ் சொன்னானே, உனக்கு ஞாபகம் இல்லாது அப்படின்னாங்க. இங்க ஹாத்திப் அழுதுகிட்டு இருந்தாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்ப உமர் அழுவ ஆரம்பிச்சுட்டாரு. யா ரசூலல்லாஹ், தப்பு பண்ணனே, என்ன மன்னிச்சு. ஒரு பத்ரியை பார்த்து முனாஃபிக் என்று சொல்லிவிட்டேனே. ரெண்டு பேரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாதானப்படுத்துறாங்க. கடைசியில பிரச்சனை நல்லபடியா முடிஞ்சிருது.